ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். குளிர்காலமாக இருந்தப்பெல்லாம் கொஞ்சம் லேட்டாக எடுத்தால் கூட வெண்ணெய் நல்லாவே வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் வெயில் இப்போயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நல்லா தெரியுது வெயில் வந்துடுச்சு அப்படிங்கிறது. அதனால் காலைல எழுந்தோடனே சீக்கிரமாகவே வெண்ணெய் எடுத்து முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த வேலையை தான் முடித்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் எடுக்கவே வராது. அந்த வெண்ணெய் வந்து சரியாக எடுக்க வராமல் அப்புறம் எடுக்கலாம்னு நினச்சி நம்ம உள்ளே திரும்ப அடித்ததை உள்ளே வச்சோம்னாலும் அதுலேருந்து சரியாக வெண்ணெய் வராது. அதனால் சீக்கிரமே எடுத்துடலாம் வெயிலுக்கு முன்னாடின்னு சொல்லி எடுத்துட்டேன். மார்க்கெட் போயிட்டு வரையில கீரை வாங்கிட்டு வந்துருந்தது. கீரையை பார்த்திங்கன்னா பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி நம்ம டிவி பார்த்துக்கிட்டே ஆயலான்னு சொல்லி உக்காந்தேன். ஆனால் கடைசியில் டிவியை கேட்டுக்கிட்டு தான் அந்த கீரையை ஆஞ்சு எடுத்தேன். ஏன்னா கீரையில் நிறைய பூச்சி இருந்தது. அதனால் பார்த்து கீரையை ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து தான் எடுக்கிற மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி பூச்சி இருந்ததுனாலே அது நல்ல கீரை தான் அப்படிம்பாங்க. என்னென்னா அதில் நிறைய கெமிக்கல் சேர்க்காம, இந்த கெமிக்கல் உரம், பூச்சி மருந்து இதெல்லாம் அடிக்காத கீரைங்களில் தான் வந்து பூச்சி இருக்கும் அப்படிம்பாங்க. கீரை நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு, செய்கிறதுக்கும் நல்லா டக்குன்னு வெந்து போச்சு. இன்றைக்கி காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணுவேன், வாஷ் பண்ணி நல்லா துணியில் விரித்து போட்டு அதில் எல்லாத்தையும் போட்டு நல்லா காஞ்ச பிறகு ஈரம்லாம் போன பிறகு ஜிப்லாக் பேக்கில் போட்டு எடுத்து வச்சுருவேன். இன்னும் கொத்தமல்லி கட்டு இருக்குது ஆயிரத்துக்கு. எல்லாத்தையும் பாருங்க நல்லா ஜிப்லாக் பேக் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதனால் எப்போ சமைக்க எடுத்தாலும் அப்படியே எடுத்து உடனே சமைக்கலாம். அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு. இப்போ தான் இந்த ரீசெண்டாக வந்து நான் கடைக்கு போயிருந்தப்போ தான் இந்த ஜிப்லாக் பேக் வாங்கினேன். வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இதை போட ஆரம்பிச்சிட்டேன். கருவேப்பிலை இந்த தடவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, நிறையாவும் இருந்துச்சு. அதனால் இதில் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் வெளியில் கொஞ்சம். அதே போல் அதுக்கு சைட் டிஷ் வந்து பொடலங்காய் வச்சு ஒரு கிறிஸ்பி ரிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சக்கரவள்ளி கிழங்கு செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் அதுக்கு நடக்குதா இல்லை மாறுதான்னு தெரியல எனக்கு. கருவேப்பிலை குழம்பு செய்கிறதுக்கு இப்போ கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டு. இது பொரிஞ்சு வந்த பிறகு இதில் வந்து ஒரு ரெண்டு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே நம்ம இந்த எண்ணெயில் கொஞ்சம் லேசாக வதக்கிக்கலாம். காரத்துக்கு வந்து ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து இந்த அளவு காரம் நான் ஜாஸ்திங்கிறதுனால எடுத்துருக்கிறேன். உங்கள் மிளகா வந்து எந்த அளவு காரம் இருக்குமோ அதுக்கு தக்கன எடுத்துக்கோங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் வந்து உரித்து எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி அதை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நல்லா மசிஞ்சு வரணும் இல்லை, வதங்கினா போதும். இதில் காரங்கிறது இந்த சிகப்பு மிளகாயும் அதுக்கப்புறம் சேர்க்குற பச்சை மிளகாயும் தான். கருவேப்பிலை வந்து இந்த பவுலில் நல்லா ஒரு பவுல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிற கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வதக்கிட்டு இது கூடவே வந்து நான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறேன் நான். இது எல்லாம் கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வதக்கிறப்ப கொஞ்சம் அடுப்பை மீடியமில் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் என்கிட்ட இருந்ததுனால அதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நார்மல் தேங்காயை துருவி கூட எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்து நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சிகப்பு மிளகாயோ பச்சை மிளகாயோ எந்த அளவு வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து நல்லா காரமாக இருக்கிறதுனால அஞ்சு சிகப்பு மிளகாயும் மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் வதக்கிட்டு கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். நார்மலாக கருவேப்பிலை நம்ம சாப்பாட்டில் சேர்க்குறப்ப என்ன பண்ணுவாங்க, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை எடுத்து ஒதுக்கிடுவாங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை குழம்பு, கருவேப்பிலை துவையல், இந்த கருவேப்பிலை பொடி இதெல்லாம் செய்கிறப்ப அது நம்ம உடம்புல வந்து நல்லா முழுசாக சேரும், சத்தும் ஜாஸ்தி. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டு அரைக்கிறப்ப அது நல்லா அரைப்படும் உங்களுக்கு. அதே கடாயில் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் திரும்ப சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டோடு சேர்த்து சின்ன வெங்காயமும் சேர்த்துக்க போகிறேன். சின்ன வெங்காயம் வந்து நான் முழுசாக தான் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு முழுசாக வெங்காயம் போட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் முழுசாகவே ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். பூண்டும் வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அதோட வந்து பொன்னிறமாக அது வரையில் அதோட வாசனை, அது ஃப்ளேவர் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் அதை கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிடுறது. இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அந்த பூண்டோட கலர்லாம் உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். அப்படியே பொன்னிறமாக வந்திருக்கு. வெங்காயமும் வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், அப்புறம் பெருங்காயம் வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாம். தனியா பவுடரை வந்து நீங்கள் வதக்கிறப்பே நல்லா வாசனை செம்மையாக வரும் உங்களுக்கு அந்த எண்ணெயில் அது வதங்கி வர்றப்ப. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன்.
இது கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா கருவேப்பிலை பேஸ்ட், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பேஸ்ட் நீங்கள் அரைக்கிறப்பே வந்து நான் அவ்வளோ வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் திக்காக இருக்கும் உங்களுக்கு, அதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். அதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணியை சேர்த்து நான் அதையும் இதிலேயே சேர்த்து எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு திக்னஸ்க்கு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் நல்லா கொதிக்க விட போகிறேன். நல்லா கொதித்த பிறகு அதுக்கப்புறம் அதை சிம்மில் வச்சு வைக்க போகிறேன். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ காரம் உங்களுக்கு பத்தலைன்னா கூட நீங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கிறேன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. உங்களுக்கு வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ விருப்பம் அது சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் இனிப்பு சேர்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இதை சிம்மில் வச்சு வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்து அது நல்லா திக்காக ஆரம்பிக்கும். எந்த அளவு திக்னஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அடுப்பில் வச்சுருக்கலாம். நான் வந்து வச்சுருக்கிறது வந்து இரும்பு கடாய், நல்லா வெய் கனமான கடாய்ங்கிறதுனால அதில் சூடு கொஞ்சம் நேரம் இருக்கும். அதனால் ஓரளவு திக்கான பிறகு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது இந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும். சூப்பரான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக பொடலங்காய் ரிங்ஸ் தான் செய்ய போகிறேன். அதை வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து இது ஏற்கனவே ஒரு லாங் வீடியோவில் போட்டிருக்கிறேன், பார்க்கலன்னா நான் இப்போ போட்டிருக்கிற ஷார்ட்ஸில் கூட நீங்கள் பார்க்கலாம். நான் ரொம்ப குட்டியாக பிஞ்சு பொடலங்காயாக எனக்கு கிடச்சிது. அதனால் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்ததுனால நான் அதை விதையெல்லாம் எடுக்கல, அப்படியே வந்து நான் கட் பண்ணுறேன். செம்ம பிஞ்சாக இருந்துச்சு. நல்லா வந்து சின்ன சின்ன ரிங்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் விதை முத்துனதாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் அந்த விதையை ரிமூவ் பண்ணிவிட்டு கூட இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லைஸ் வந்து ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஓரளவு இந்த அளவுக்கு மீடியமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு ஃபுல் வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து அரிசி மாவு, கடலை மாவுலாம் போட்டு தண்ணி தெளித்து இந்த மாதிரி பெசரி எடுத்தோம்னா இந்த மாதிரி நமக்கு கிடச்சிரும். இதை வந்து எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா சூப்பராக கிறிஸ்பாக கிடைக்கும். இந்த எண்ணெயில் எடுக்கிறப்ப ஏதாவது ஒரு பீஸ் மட்டும் தனியாக போய் குதிச்சிரும். அதை எடுக்க நம்ம ட்ரை பண்ணோம்னா வரவே வராது. பொடலங்காய் வந்து நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை குழம்பும் இந்த பொடலங்காய் ரிங்ஸ் தான் இன்றைக்கி பண்ணினேன். கருவேப்பிலை குழம்புக்கு இதுதான் இல்லை, நீங்கள் கூட்டு, பொரியல் எது செஞ்சிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா சூடான சாதத்தில் இந்த குழம்ப ஒரு கரண்டி விட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் நல்லெண்ணெய்யோ நெய்யோ கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். அது பிசைகிறப்பே அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்கும். நமக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோட எண்டில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி இங்கே வந்து பூக்கரகம் வந்துச்சு. அதை வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். டீட்டெயிலாக நான் போடலை, ஷார்ட்ஸில் தான் போட்டிருந்தேன். முனீஸ்வரன் கோயிலில் வந்து திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் இப்போ எடுப்பாங்க வந்து கரகம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பூக்கரகம் அவங்க எடுத்துகிட்டு வரையில் அவங்க வந்து சுற்றிக்கிட்டே ஆடிக்கிட்டே வரையில் அந்த பூவெல்லாம் வந்து அழகாக ஆடினது பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லி எப்படியா பண்ணணும்னு இந்த லாங் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கிறேன். அந்த கோயிலை சுற்றி அந்த கரகம் வந்த பிறகு அந்த கரகத்தை தூக்கிட்டு வரவர் அப்படியே சுற்றி சுற்றி வருவார் பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒருத்தரே தூக்கிட்டு போக மாட்டாங்களாம், ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க போல இருக்குது. ஒவ்வொருத்தராக மாற்றி மாற்றி கொஞ்சம் தூரம் அப்படின்னு தூக்குவாங்களாம். அவர் அந்த இது இதையும் தூக்கிட்டு அப்படியே செய்கிறார் பாருங்களேன். அந்த பூ அழகாக ஆடுறது நல்லா இருக்குதுல்ல பார்க்குறதுக்கு. இங்கே ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கிற பொன்னியம்மன் திருவிழா வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கிறேன் வீடியோ. பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் பாருங்கள். அதுலேயும் ரொம்ப நல்லாயிருக்கும். பூக்கரகம் வந்து நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த இடத்துல பாருங்கள், அவர் சுற்றுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவ்வளோ அழகாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாருன்னு. அந்த பூ வந்து சுற்றுறப்ப அப்படியே நல்லா பறக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அது பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு நேரில் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வந்து நிற்கிறப்ப எல்லாரும் அர்ச்சனை கொடுத்தாங்க. நானும் அர்ச்சனை கொடுத்து வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து கருவேப்பிலை குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.